சமூக சொந்தங்களே, புதிய வீடு பழைய வீடு காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம எந்த வீட்டில் நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, திருச்சியில் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடி வடக்கு பார்த்த வீடு, மூணு பெட்ரூம் கொண்ட வீடு. ஆனால் போர்ட்டிகோ வந்து வெளியே தான் படி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு கீழே இருக்குது. இண்டிவிஜுவலாக தனியாக வாடகைக்கு வர மாதிரி மேலே ஒரு வீடு வச்சுருக்காங்க. ஒரு ஹாலு ஒரு பெட்ரூம் இருக்குது மேலே. சூப்பரான வீடு. எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. லோன் கூட போட்டுக்கலாம். வாஸ்து பார்த்து கட்டின வீடு. நல்லா அழகாக வெளிச்சமாக இருக்கும் இந்த வீடு. நல்லா நல்லா பெரிய கார் நிறுத்துறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. நல்லா மாடல் கிச்சனு, காமனாக ஒரு பாத்ரூம் ஹாலில் வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. கபோர்டு எல்லாம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா தரமான பொருளை கொண்டு அழகான முறையில் அந்த வீடை ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நேரில் வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும்.